என்ன
ஒண்ணுமே பேச முடியலடா. அடி வயித்துல பேசுறா அப்ப கூட வரலடா. நானும் பாடுறாடே தான்.
ஐயோ தொண்டை கட்டிக்கிறா.
ஆமாண்டா பேச முடியலடா. ஒரு வாரமா பொறுத்தால கத்திக்கிறேன்.
இப்போ நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அம்மா அமைதியார். கைத்து தூக்கு.
டேய், என்ன இது?
இது செதஸ்கோப்பு.
என்ன கோப்ப?
அதை கா நான் டாக்டர்லாம் காதில் வைப்பாங்க.
ஏய், அது டெஸ்டஸ்கோப் அது.
ஆ அதுதான்.
ஆ ஓஹோ, டாக்டர்லாம் காதுல வைக்கிறாங்க.
நான் சீனா மருத்துவர். ஆமாம் அது
சரி, நீ எங்க எடுத்து வச்சுக்கிற?
இவங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. நான் சீனாவில் இங்கே தான் வச்சு பார்ப்பேன்.
உனக்கு காது அங்கதான் இருக்குது.
ஆமாம்.
அப்ப அங்க போய் தான் சொல்லணும்.
ஆ
ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா.
இதோ பார்த்து சொல்கிறேன்பா. இன்னும் ஒரு கேட்குறியா? ஆ ஏங்க தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஐயா தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறதா ஐயா?
ம் ஆமாம்.
இதுக்கு எதனா மருந்து இருந்தா சொல்லுங்க ஐயா.
செத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்கு.
சௌகரியமா குண்டால போட்டு நானு நீங்களே குண்டா சோறு தின்னுவாங்க. அதுக்கு சாப்பாடு கம்மியாகுது அவனுக்கு.
சாப்பாடு அள்ளி ஊட்டிட்டீங்கன்னா இந்த காஞ்சி போன செவுத்துல வெறுப்புட்ட மண்ணுக்கு வாரி பூசுவாங்க போமலிங்க. அது மாதிரி வாரி பூசுறா. அரைச்சிக்கிச்சுனா தனி மண்ணு வாடானா எப்படி துருவுறான் பத்தியா?
குண்டான நக்கராமா
அதுல ஒரு சோறு இல்லடா, ஒரு பருகு சோறு கூட இல்லடா அதுல.
ரொம்ப டேஸ்ட்
இப்படி வாடக்கூடா இன்னைக்கு.
அவன் அறுவடை செஞ்சாகணும். ஓய் சும்மா பேசிக்கிட்டு
தவழ்கின்றவன் குருவாயூரன்னில் அவன் தவழ்கின்றவன் கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்
அடா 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 அடா. அருமை அருமை தம்பிடா.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன்.
கொலை பண்ணிடு உன்னை.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்து.
மூங்கில்களை புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அதர்சத்து அதர்சத்து
சூப்பர் சூப்பர், அருமையா முடிஞ்சிருச்சு பாரு.
ஏய் பார்த்தாயடா, உலகாலும் நாயகி செல்வி மிகவும் சக்தி வாய்ந்தவள்,
அப்படியே சேர்த்து
சக்தி வாய்ந்தவர்.
சக்தி படைத்தவள். அவருடைய சக்தியை கொண்டு மந்திரமாகியால் அறுவடை செய்து அனைத்தும் கையிலாக வந்துவிட்டது.
ஏன்
பிறகு
ஏன் கோ ஐம்பத்தி ஒன்று பொழுது.
கோ ஐம்பத்தி ஒன்னா?
ஆ நீ வேற கோ ஐம்பத்தி ஒன்று வேற வேற.
டேய், இருந்தாலும் இவருக்கு ஆலயத்தை கட்டி அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகங்கள் செய்து இந்த நாடகத்தெல்லாம் ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க.
ஆமா ஆ
ஏய், அவங்கள கூப்பிடு, ஐயா அம்மா கூப்பிடு. உங்க ஐயால அந்த நெல்லை எடுத்து கொடு, இந்த நாத்தை எடுத்து உடைக்கணும்.
எட்டு கொடு. ஆ
அங்க நட்டு எப்படி எனக்கு வெள்ளாமை விளைந்து என் கஜனா முழுவதும் நிறைவு நிற்கிறதோ அது போல இந்த கிராமத்துல இந்த எல்லையில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமமும் நல்லா செல்வ செழிப்போடு மும்மாறி மழை பொழிஞ்சு
இந்த கிராமம் இந்த கிராமம்
ஆமா
நல்லா விளையா விளையணும் விளையணும்.
வெளியணும்.
வா
இன்னைக்கு அஞ்சு மூட்டை நான் விளையிட்டு அடுத்த வாட்டி ஐம்பது மூட்டை விளையலும். அந்த மாதிரி இருக்கணும் இனிமே இந்த ஊர்.
வா, ரெண்டு பேர் கையில கூட
ஏன் அடி அஞ்சு அக்காச்சி பார்த்தீங்கன்னா பேசினா இருப்பீங்க, வாய் வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டீங்க. ஐயா
பூ பூ பூ
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும். இந்த விளக்கு விளக்கு ஒத்துறதுனா அடையாம வச்சு
அதை நீங்க வாங்கிக்கங்க, அதை நீங்க வாங்கிக்கங்க.
அதை நீங்க
வேலைக்கு அம்மா கையில கொடு. அம்மா நீங்க அதை கொடுங்கம்மா.
அது நான் தவறு கொடுமா.
நான் தேர்த்து நானும் நட போறவர் அவரு, அவருடைய கூட நாத்து இருக்கட்டும்.
ஆமா ஆமா.
விளக்கு அணையாம முடியாது.
அண்ணா அண்டகண்ட வரத்துனா சொல்லுங்கண்ணா, ஐயா வருவார்.
கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, அபிராமி கடைக்கண்களே.
ஏய்
ஆ அபிஷேகம் முடிஞ்சு போச்சு.
செல்லி பாதத்தை பார்த்தாயா, ஒரே சேராகும் சேர்த்து புண்ணா காத்திருக்கிறது.
ஆமாங்க.
ஏனென்றால் சேற்றில் இருக்கு நடவட்டி களை பறித்ததால் அவள் பூ போன்ற பாதம் சேராகும் சேர்த்து புண்ணா காய்ச்சலிக்கிறது.
ஏய்
டேய், ஒரு நேரத்தில் எனக்கு வச்சா அவன் பேரு சந்திரசேகர் ஜமீன்.
ஏய்
எப்போது மந்திரை கூலை கருத்தொட்டு எடுத்தாக ஒரு உருவத்தை பெற்றாயோ சந்திரசேகர் ஜமீனார்தனி. இந்த முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று எனக்கு வச்சா பேரு. பிறகு நான் வைக்கின்ற பேரு. அவள் பாதத்தை பார்த்தாயா, சேராகும் சேர்த்து புண்ணா காய்ச்சலிக்கிறது.
காட்சியளிக்கிறது.
ஆகினால் இவள் சாதா செல்லி கிடையாது. இன்று முதல் சேத்துக்கால் செல்லி, சேத்துக்கால் செல்லி, சேத்துக்கால் செல்லி.
கோவிந்தா
இந்த செல்லியவனுக்கு மட்டும்.
ஒரு பெயர் சேத்திக்கால் செல்லி என்ற பெயராகப்பட்டது. வருங்காலத்தில் பாமர் மக்கள் அனைவருமே அறிய வேண்டும் இந்த சந்திரசேகர் நாயனாரால் சூடப்பட்டது என்று. இந்த சேத்துக்கால் செல்லிமுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருவத்தூர் அடுத்த மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்துல ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா, மிகப்பெரிய திருவிழா, பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய திருவிழா சேத்துக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா என்றால் அனைவருக்குமே தெரியும்.
இடம் ஆமாங்க, ஆமா தெரியும்.
ஐயா ஐயா
சண்பகமே சண்பகமே தென்பொதிகை சந்தனமே ஏடி வந்தோ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சிரிக்காதீங்க. மாட்டு எல்லாம் அப்படி நேரடியாக பார்த்துக்கிறனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறோம் நாங்கள். காலையில் எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டுக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கிய மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சடிச்சால் ருசியாக இருக்கும்.
ஆமா, இவன் தான் காலை காட்டி எழுந்தோடனே முதல் பால் கண்ணுக்குட்டி கொடுப்பான்.
சார் சார் சார்
நம்மளாம் நாய்க்குட்டி பூனை குட்டி தான் கொடுப்போம்.
ஐயா ஐயா மானாவையாதே ஊஜா வாழாதே.
என்ன ஓ என்னாச்சு தெரியல. நோ நோ சொல்லுங்க.
ஆடா பாவி, ஒண்ணுமே பேசலடா.
என்ன
அடி வயித்துல பேசுறா, அப்ப கூட வரலடா. நானும் பாடுறாடே தான்.
ஐயோ தொண்டை கட்டிக்கிறா.
ஆமாண்டா, பேச முடியலடா. ஒரு வாரமா புத்தால கட்டிக்கிறேன்.
இப்போ நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அம்மா அமைதியார் கை தூக்கு.
டேய், என்ன இது?
இது செதத்கோப்பு.
என்ன கோப்ப?
அதை கா நான் டாக்டர்லாம் காதில் வைப்பாங்க.
ஏய், அது டெஸ்டோஸ்கோப் அது.
ஆ அதுதான்.
ஆ ஓஹோ, டாக்டர்லாம் காதல வைக்கிறாங்க.
நான் சீனா மருத்துவர். ஆமாம் அது
சரி, நீ எங்க எடுத்து வச்சுக்கிற?
இவங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. நான் சீனாவில் இங்கே தான் வச்சு பார்ப்பேன்.
உனக்கு காது அங்கதான் இருக்குது.
ஆமாம்.
அப்ப அங்க போய் தான் சொல்லணும்.
ஆ
ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா.
இதோ பார்த்து சொல்கிறேன்பா. இன்னும் ஒரு கேட்குறியா? ஆ ஏங்க தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
ஐயா தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறதா ஐயா?
ம் ஆமாம்.
இதுக்கு எதுனா மருந்து இருந்தா சொல்லுங்க ஐயா.
செத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போ.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போங்கன்னு தான் விளம்பரம் இருக்குது.
கடவுளே காளி மாதாயே.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்கண்ணா விளம்பரம் இருக்குது.
நீ தானே சொன்ன.
ஐயா பேப்பையா பச்சிக்குதுடா.
என்ன என்ன பீ தூண்டியா? பிரியாணி பிரியாணி பிரியாணி.
டேய், என் மனைவி இருந்தா எனக்கு வேலை வேலைக்கு அறுசுவை உணவு எனக்கு சமைச்சு சமைச்சு போடுவாங்க.
ஆ போட்டுருப்பா.
சாப்பாடு இல்லையா? கேட்டாலே இந்த செவடியா கேட்டாலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலத்தகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் உன் கண்முன்னே தோன்றி நான் காட்சி கொடுத்து மனசுல சில செய்து முடிப்புன்னு சொன்னலடா. இந்த செவடியா வார்த்தை கேட்டு ஏன் அன்பு மனைவி ஆசை மனைவி மருதைக்கு நரபலி கொடுத்த என் மனைவி இருந்தா செஞ்சிருப்பால. எங்க சாப்பாடா?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
சாப்பாடா செய்ய முடியாதா? முடியாத வார்த்தை கேட்பதற்க உனக்கு நரபலி கொடுத்தேன். அடி பாவி, இந்த கல்லுக்கு மஞ்சளும் குங்குமம் தீபாரதனை செய்தனே, அப்படி என்றால் இது தெய்வமா? இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல்லு. இந்த கல்லு கேட்குது.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
திருவிழே பாருங்க, மிக கடுமையான காட்சி. இது மூணு தேங்காய் தலையில் உடைச்சிருக்காருன்னா இந்த தம்பி பார்த்தீங்கன்னா இத்தனைக்கு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, ட்ரிபிளையும் முடிச்சுக்கார பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு படித்த பிள்ளையா இருந்து இந்த நாடகத்தில் இப்படிப்பட்ட கடுமையான காட்சி செய்திருக்காரு. அவர் கொஞ்சம் எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி. இந்த இனிவேளையிலே நமது கீழ்ப்ப
டேய் டேய் இப்படி வாடா அப்படி.
வருது போயா நாங்க
இவன் என்ன அங்க வெட்டி மலைக்கிட்டாலும் இவனுக்கு காசு.
சொல்லு பாப்போம்.
இவன் என்ன சொல்லிருக்கணும்?
ஆ ஆ
அவங்க கொடுத்தா கூட அம்மா எனக்கு கொடுக்காதீங்க, என் எஜமா இருக்காரு, என் எஜமா கையில கொடுங்க, முறைப்படி அது அவருக்கு தான் போய் சேரணும். சொல்லுமா சொல்லக்கூடாது?
ஆமா.
காசு கொடுத்தா வாங்கி.
ஆ, திரும்புங்க அப்படி திரும்ப. என்ன மயிரை போடுங்கன்னா உனக்கு மூணு செங்கால் செங்கால் விற்கிற வேலைக்கு மூணு செங்கால் அது உடச்ச தேங்காய் வர உடச்சிட்டார். குடு குடு குடு, நான் நம்ப தெரியும், நீ குடு நீ குடு. அவனுக்கு வயிற்று வேற ஒன்றும் இல்லை, அவனுக்கு கொடுக்குறேன்.
டேய் அவளுக்கு என்ன வெறும் காசுடா, எனக்கு அம்மா மூக்குத்தி கம்பெல்லாம் கட்டி கொடுப்பாங்க.
ஆ கொடுக்குறான். ஆனால் சத்தியமா இந்த ஊர்ல மஞ்சாச்சே கிடையாது யாருக்குமே. உண்மையாங்க மஞ்சாச்சே கிடையாது.
ஏண்டா ஏன்
என்னங்க ஒரு மூவாங்கள எங்க போறான் உக்காந்துருங்க. மூவாங்கள மூணு செங்கால் மூணு தேங்காய் உடச்சா உன்னுக்கு குத்துக்கிறான் துட்டு. பத்து மணிலேருந்து அடி வாங்கிக்கிறான். ஒரு ஜக்கா தேர்ந்து ஒரு பத்து ரூபாய் கொடுக்கலாம். இந்த ஊர்ல மஞ்சாச்சே கிடையாது.
எவ்வளவு வேணும் எவ்வளவு வேணும்?
என்னாச்சும் நீ ஆம்பளை கிடையாதா? என்னாச்சும் நீ ஆம்பளை கிடையாதுடா.
டேய் ஏய் கொண்டு வாடி கொண்டு வாடி, சாப்பாடு போடு சாப்பாடு போடு சாப்பாடு போடு.
ஓ
கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா.
என்ன இப்போ நான் பார்த்து சொல்லுங்க,
போடுறா பாரு சாப்பாடு
எப்படி போறது?
எப்படி போடுறா பாரு.
ஆ
இந்த பொம்பளை என்ன பண்ணுவாங்க, இரவுல மீன் சாப்பாடு எடுத்துன்னு தெருக்காங்க நின்னுக்குவாங்க காலங்காட்டியும்.
ம்
ராஜா
அப்படி நாய் போடுவாங்க சாப்பாட்டை. அது மாதிரி போறடா சாப்பாட்டை.
ம்
இல்ல என்ன குழம்பு?
ரசம்
கசம்.
நசமா நசமா
அடா பாவிடி, என் மனைவி இருந்தா என்ன ஒரு வகை வகையா விதவிதமா பொருள் வரையலாம் எப்படி?
பா நான் சாப்பிட்டுக்கிறேங்க நிறைய அம்மா கையால.
நிறைய சார் என்னடா
ஆமாங்க. அடா பூனைக்கறி, பல்லி குருமா, தேள் குழம்பு செம்ம அவ்வளோ டேஸ்டா. இன்னும் பாம்பு கறி சைடிஷ் தான் சூப்பர்.
பூனை பூனைக்கறி சாப்பிடணும் நானு.
இல்ல
டேய் வகை வகையா விதவிதமா செஞ்சு போட்டுருவேன். அடா பாவி. ஆமா
நான் குழம்பு சொன்னா நசம்
ரசம்
நெசம்மா
நசம்.
ஊத்தி ரச ஊத்தி
ஊத்து கலக்குறா கலக்க ஊத்து.
எப்பா அருள் இப்பதான் மழை போயுது.
ஆ ஆ சின்ன பசங்க மூத்திர வச்சா அப்படிதான் வீயும். அது மாதிரி இருக்குது குழந்தைங்க.
டேய் ஏண்டா என் மனைவி இருந்தா நேரம் என்ன செய்வா தெரியுமா? சாதத்தை போட்டு அப்படியே குழம்பு ஊத்தி அப்படியே பிசைஞ்சு அள்ளி அள்ளி ஊட்டி விடுவாடா.
ஆ
இது மாதிரி போட்டு வச்சா இதை எப்படா சாப்பிடுறது?
ஆ ஆமாம். ராஜா Start music.
இதை எப்படி சாப்பிடுறது?
தடி தடி.
கண்ணை வாயில விட்டுக்கிறான். ஏண்டா நான் என்ன ஐயா கேட்டேன்? இது மாதிரி சாப்பாடை போட்டு வச்சா எப்படா சாப்பிடுறதுன்னு ஒரு கேள்விதான் ஐயா கேட்டேன். அதுக்கு இப்படிதான் சாப்பிடணும், சாப்பிட்டா காட்டுறேன்.
தள்ளி விடு தள்ளி விடு.
நான் பசி மயக்கத்துல இருக்கிறேன், எப்படி விடுறா மத்திய ஏப்பத்த?
ஆ
ஏய் போரி சாப்பாடு
அன்னம் படைப்பேன் நானே,
லாக் லாக் படு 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 லாக்.
அன்னோம் திரு அன்னோம் படைப்பேன் நானே, வாய் பூசிப்பேன் அன்னம் படைப்பேன் நானே.
அக்கா ஏய் ஏய்
கோவிந்தா டேய் அட பாவி, தண்ணி கூட அடிச்சுக்க போகுது அவருக்கு. சௌகரியமா குண்டால போட்டு நானு நீங்களே குண்டா சோறு தின்னுவாங்க, அது சாப்பாடு கம்மியாகுது அவனுக்கு.
சாப்பாடு அள்ளி ஊட்டினா இந்த காஞ்சி போன செவத்துல வெறுப்புட்ட மண்ணுக்கு வாரி பூசுவாங்க பொம்பளைங்க. அது மாதிரி வாரி பூசுறா. அச்சைக்குச்சுனா தனி மண்ணு வாடானா எப்படி துருவுறான் பத்தியா?
குண்டான நக்கராமா வாரு.
அதுல ஒரு சோறு இல்லடா, ஒரு பருகு சோறு கூட இல்லடா அதுல.
ரொம்ப டேஸ்ட்.
இப்படி வா, அச்சைக்குச்சுனா தண்ணி மண்ணு வாடானா.
நல்லா தானே.
டேய் வேணாடா பையா, டேய் இவன் கையால சாப்பாடு செஞ்சு போட்டு அதை நம்ம சாப்பிடுறா. ஏண்டா வாடா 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 டேய் வா, இருறா வாடா இருறா வா.
ஓ
டேய் அடுத்து என்ன தெரியுமா? இவன் கையில நம்ம சாப்பாடு செஞ்சு
காலைல டிஃபன் முடிஞ்சது.
அப்போ டிஃபன் காசு உனக்கு பங்கிட்டு கொடுக்கணுமா?
அது என்ன?
டேய் ஏண்டா இவன் கையில நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிடுறதா வேணாம், ரசவச்சல வச்சவா.
ம்
ஆகினால் தலை அழைத்து என்ன தெரியுமா? உனது ஆழத்திலே வைத்த குட்டு எங்கடா வந்து இருக்கிற வாந்தியா?
ஐயோ ஐயோ நெடி ஓரம் எட்டுக்குது சாமி. டக்குன்னு மூக்குள்ள போய் காதுல வந்து வாயில வந்துச்சு. ஆமா, ஐயோ வாயில வந்துச்சு.
மூக்கைய போய் வாயால வந்துச்சா? வாயில வந்துச்சா?
கொஞ்ச நேரத்தில் வாங்கி எடுத்துட்டேன் பாரு.
எத்துட்டியா? இப்படி சக்கரவாத்திய சொன்னார், அது மாதிரி கதையாகுது.
ஏய் என்னாச்சும் ஆம்பளை கிடையாதுடா. ஏய் என்னாச்சும் ஆம்பளை கிடையாது.
சக்கரவாத்தியா தான் சொன்னார், சாப்பிட்டு சாப்பாடு அப்படி வாந்தி எடுத்தணுமா?
ஆ அவர் அந்த மாதிரி பண்ணுவார்.
யாரா ஏன் ஆகலாம் வரமாட்டான் பைத்தியக்காரன் மாரியாராணி.
சாப்பாடு ஊட்டுவாருங்க. ஆ.
ஏய் ஏய் தலை அடுத்து என்ன தெரியுமா? ஒரு ஆலயத்திலே பெண்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? தொட்டு தாலி கட்டிய கணவன் நன்றாக இருக்க வேண்டும், ஈண்டெடுத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும். தன் குடும்பத்திற்காக குழந்தை வரம் வேண்டி திருமணத்தர நீங்க எத்தனையோ விடுதலைக்காக ஒரு ஆலயத்தில் வாயப்படி வெளியே நின்று மடியேந்தி மடிக்கு அடைக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கை வேண்டுதல் என்ற பெயரில் ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய உடல்நிலை செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலகால நாயகி உலக.